அம்மா இன்னைக்கு உனக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு விட்டாங்களா?
ஆ பாப்பா பெரிய தாத்துட்டு.
என்ன ஸ்நாக்ஸ்? என்ன ஸ்நாக்ஸ் வச்சு விட்டாங்க அம்மா?
ம்
உனக்கு அம்மா என்ன ஸ்நாக்ஸ் வச்சு விட்டாங்க?
ம்
உன் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல என்ன ஸ்நாக்ஸ் இருந்துச்சு? மாதுளம் பழமா?
ஆ
மாதுளம் பழம் சாப்பிட்டியா ஸ்கூல்ல?
பாப்பா பாப்பா தெரியாம
சாப்பிடலையா? அப்ப யார் சாப்பிட்டா உன்னோடத? ம்,
தெரியாம பாப்பா தட்டுட்டு
தெரியாம பாப்பா சாப்பிட்டுட்டாளா? எந்த பாப்பா சாப்பிட்டா?
இப்படி வச்சிருந்தாரு.
அப்படி என்ன வச்சிருந்தா ட்ரெஸ்ஸா?
ஆ ம்
அவ ட்ரெஸ் இவ்வளவுதான் இருந்துச்சா? அந்த பாப்பா தெரியாம சாப்பிட்டாளா?
ஆ
அப்புறம் உனக்கு இல்லையா? அப்ப நீ ஒண்ணுமே சாப்பிடலையா? அச்சச்சோ. நீ அந்த பாப்பா அந்த பாப்பா உன்கிட்ட கேட்டு எடுத்துச்சா?
ம்
கே- உன்கிட்ட கேட்டுச்சா எனக்கு மாதுளம்பழம் வேணும்னு கேட்டுச்சா?
ம் கத்துட்டு
கேட்டுச்சா கேட்கலையா? கேட்டுச்சா? அதுக்கு நீ என்ன சொன்ன?
நானே ஆக்கிட்டு நானும் சொல்லிட்டேன்.
ஆ, நோ நோ சொல்லிட்டியா? நீ நோ நோ சொன்னதுக்கு அப்புறம் அந்த பாப்பா எடுத்து சாப்பிட்டுருச்சா?
ஆ.
அச்சோ.